வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். உத்திரமேரூர் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர வராஜ சுவாமி திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர வராஜ சுவாமி திருக்கோவில் உள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் பஞ்சாயத் ராஜ் குறித்தான முதலாம் பராந்தக சோழனின் ஏராளமான கல்வெட்டுக்கள் இக்கோவிலில் காணப்படுகிறது. இக்கோவிலின் தொன்மைக்கு இன்றும் இது சாட்சிகளாக நிற்கின்றன. இந்நிலையில் இக்கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தரும் கருட சேவை உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு மங்களவாத்தியம் முழங்க கருட வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் எம்பெருமானை சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பின்தொடர்ந்து சென்றனர். மேலும் இக்கோவிலுக்கு அருகாமையில் உள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் கோவிலில் திருவிழா நிகழ்வை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. அன்னதான சிறப்பு உபயதாரர்களாக சிட்லப்பாக்கம் ஸ்ரீமதி ஜெயம்மாள் குடும்பத்தினர் மற்றும் கோவில் தர்மகர்த்தா மணி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பிராமணர் சமாஜம் மாநில உபத்தலைவர் பி எஸ் ரங்கசாமி, மாநில செயலாளர் ரகுராமன், மாநில ஆலோசகர் சிட்லப்பாக்கம் சீனிவாசன், கோவில் தர்மகர்த்தா மணி, ஆரியபுரம் ஹிரண்யா அபார்ட்மெண்ட் முன்னாள் தலைவர் Narayanan, V G Aramudhan, Lakshmi Rangaswamy, Jayalakshmi, Srinivasan, P V Kalathur Parimala, Meenakshi Narayanan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ முத்து விநாயகர் கோவிலுக்கு சிட்லப்பாக்கம் ஜெயம்மாள் குடும்பத்தினர் மூன்று கிலோ வெள்ளி கவசம் ஒன்றை கால் கிலோ வெள்ளி மணி செய்து வழங்கியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
கொல்லணி போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போல் எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க வல்லானை பரபரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய்நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் உண்ணம் உண்ணம் மாற்ற.
நீ ஒரு நிமிஷம் வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க. ரகுராமன் வச்சுட்டு வாங்க, ரகுராமன் வச்சுட்டு கொஞ்சம் வாப்பா.